செய்திக்கு ஒரு அறிமுகம் சொல்லி கொண்டால் அது கொஞ்சம் உங்களுக்கு ஜபத்தில் என்னை நினைவு கூறுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் பிறந்ததுலேருந்தே ஒரு கிறிஸ்துவ குடும்பத்தில் வளர்ந்தவன். கிறிஸ்துவ குடும்பம், என்னுடைய தகப்பனார் ஊழியத்தில் இருக்கிறார். என்னுடைய கூட பிறந்தவர்கள் எல்லாருமே ஊழிய அந்த காரியத்தில் தான் இருக்கிறாங்க. இருந்த போதிலும் நான் அந்த அனுபவத்திலே வந்த போதிலும் எனக்கு ஒரு ஆவிக்குரிய காரியம், ஒரு ரட்சிப்புக்குள் வர வேண்டிய அந்த ஒரு ஒரு சிந்தை எனக்குள்ளாமல் எல்லாம் இருந்தது. ஊழிய காரியங்களில் போவேன், ஓப்பனருக்கு போவேன், எல்லா காரியங்களும் போவேன். சிறு வயது முதலே நான் பார்த்து கொண்டது. எங்கள் வீட்டில் எப்போ பார்த்தாலுமே ஊழியர்கள் எப்பொழுதும் இருந்து கொண்டிருப்பார்கள். எங்கள் அப்பா கூட வருவாங்க, போவாங்க. ஆனால் எனக்கு அந்த ஒரு ஒரு நாட்டம், அந்த ஒரு திங்கிங்கும் அந்த மாதிரி ஒரு அது வரல. சில நாள் யோசித்து கொண்டிருப்பேன். அப்படியே காலங்கள் கடந்தது, வேலைக்கு கடந்தேன், எல்லா காரியங்களும் அப்படியே போய்கொண்டே இருந்தது. அப்புறம் திருமணம் ஆனதுக்கப்புறம் நான் வந்து இந்த கல்ராயன்மலை என்ற பகுதியில் தேவன் என்னை அங்கே வரவழைத்தார். அங்கே இருந்த அங்கே வந்து எங்கள் மாமனாரும் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார். என் மனைவியோட கூட பிறந்தவர்கள் அனைவருமே ஊழியத்தில் இருக்கிறார். அப்போது எனக்கு ஒரு சிந்தை வந்தது, என்ன எங்கே பார்த்தாலுமே நம்ம சொந்தம் சைடும் சரி, இங்கேயும் ஊழிய காரியங்கள் எல்லாமே இருக்கிறாங்களே, நாமளும் பிறந்ததுலேருந்தே ஊழிய குடும்பத்தில் இருக்கிறோம், நம்ம ஏதாவது தேவனுக்காக செய்ய வேண்டும். பிரதர் நேற்று சாட்சி சொல்லும் பொழுது அவரது சாட்சி வந்து ஒரு ரொம்ப ஒரு அற்புதமான காரியம். ஏன்னா என்னோட சாட்சியில் வந்து நான் என்ன செய்தேன் அப்படின்னு நான் சொல்கிறதோட, நான் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதுக்கப்புறம் நான் என்னவாக இருக்கிறேன், அதுதான் என்னோட சாட்சியாக இருக்கும்னு நான் ரொம்ப தெளிவாக ஒரு இதாக இருந்தேன். அந்த சமயத்தில் நான் திருமணமானது க எனக்கு ஒரு வசனம் அடிக்கடி என்னை கர்த்தர் என்னை உணர்த்திட்டே இருப்பார். அடிக்கடி நான் தனி ஜெபம்ல இருக்கும் பொழுது, வேதம் வாசிப்பில் இருக்கும்போது அந்த வசனத்தை வாசிக்கலாம். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனம், கிறிஸ்துவினுடைய அன்பு.
அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது.
இந்த வசனம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி என் சிந்தனையிலையும் என்னோட தனிப்பட்ட ஜெபத்திலையும் இந்த வசனம் என்னை அடிக்கடி என்னை உணர்த்திக்கிட்டே இருக்கும். என்ன கிறிஸ்துவினுடைய அன்பு நெருக்கி ஏவுகிறது. இந்த உலகத்தில் நிறைய அன்பு இருக்கும், சொந்த பந்தங்கள் அன்பு, கூட பிறந்தவர்கள் அன்பு, நமக்கு விருப்பமானவர்கள் அன்பெல்லாம் நம்மளை அப்படி நம்ம குறிப்பிட்ட யாரோ பேரை ஒரு அன்பு வைத்திருந்தோம்னா அந்த அன்பு என்ன பண்ணணும்னா நம்மளை அவங்கள நம்ம தனிப்பட்ட ரீதியில் ஃபோன் பண்ணி என்ன பண்ணுவோம், விசாரிப்போம், ஏதாவது ஒரு காரியங்கள் நம்ம செய்வோம். கிறிஸ்துவினுடைய அன்பு என்னை நெருக்கி ஏவுகிறது அப்படின்னா, நான் சிறு வயது முதல் நான் ஒரு கிறிஸ்துவ குடும்பத்தில் பிறந்திருக்கிறேன். அப்போ நான் என்ன செய்யணும், அந்த அன்பு என்னை நெருக்கும் பொழுது, அந்த அந்த அன்பு என்னை இது பண்ணும் பொழுது நான் என்ன செய்ய காத்திருக்கணும், நான் என்ன செய்ய போகணும் அப்படிங்கிற மாதிரி இந்த வசனம் என்னை அடிக்கடி உணர்த்திட்டு இருந்தது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நான் ஒரு தீர்மானம் எடுத்தேன். நானும் மனைவியுமாக தனிப்பட்ட ரீதியில் நான் சொன்னேன், நான் இந்த மாதிரி ஊழியத்திற்கு ஒப்பு கொடுக்கலாம் என்று இருக்கிறேன் அப்படிங்கிறப்ப எங்கள் மனைவி ஒரு கேட்ட கேள்வி, ஏன் இத்தனை நாள் உங்களுக்கு இது தோணலையா? உங்கள் பெற்றோர்கள் எல்லாம் ஊழியர்கள் எல்லாருமே உங்களுக்கு இல்லை இல்லை எனக்கு வந்து பர்டிகுலராக யாரோ என்னை வந்து ப்ரெஸ் பண்ணி அந்த மாதிரி சொல்லக்கூடாது, கர்த்தர் என்னிடத்தில் பாரப்படுத்தணும். இதில் எனக்கு இந்த வசனம் என்னை வந்து ரொம்ப அதிகப்படியாக என்னை அடிக்கடி உணர்த்தும். நான் ஏதோ ஒரு ஏதோ இந்த வசனத்தை தனியாக பட்டு அப்படின்ற மாதிரி இல்லை, நான் படிக்கும் பொழுதெல்லாம் என்னை இந்த வசனம் என்னது கிறிஸ்துவின் அன்பு என்னை நெருக்கி ஏவுகிறது. அதே மாதிரி ஒன்று கொரிந்தியரில் ஒரு வசனம் இருக்குது, அதையும் நம்ம படித்தரலாம். ஒன்று கொரிந்தியர் நான்காம் அதிகாரம், ஒன்று கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம் மேல்பாகம்.
ஒன் ஒன்று கொரிந்தியர் நான்கு பத்து.
நான் ஆ
நாங்கள் கிறிஸ்துவின் நிமித்தம் பைத்தியக்காரர்.
ஆ போதும் பிரதர், போதும், thanks. நாங்கள் கிறிஸ்துவின் நிமித்தம் பைத்தியக்காரன். இந்த உலகத்தில் நிறைய பைத்தியக்காரத்தனம் இருக்குது, எது எதுக்கோலாம். எனக்கு இந்த ரெண்டு காரியங்கள் என்னை அடிக்கடி உணர்த்தும். நான் என்ன விதமாக இருக்கிறேன், நான் பிறந்ததிலிருந்து ஒரு கிறிஸ்துவ மதத்தில், கிறிஸ்துவ குடும்பத்தில், ஊழியக்கார குடும்பத்தில் இருந்த போதிலும் என்னுடைய நிலை என்ன அப்படிங்கிறத நான் ரொம்ப நாளாக யோசித்தது உண்டு. அந்த பிரகாரமாக அப்புறம் நானும் என் மனைவி உட்காந்து தனிப்பட்ட ஜபத்தில் இருந்தோம். அப்புறம் கர்த்தர் நான் அவரிடத்தில் தனிப்பட்ட ரீதியில், ஆண்டவரே என்னிடத்தில் இந்த அடியனிடத்தில் என்ன தகுதி இருக்கிறது? முதலாவது இந்த மாதிரி ஒரு காரியம் என்பது பார்த்தீங்கன்னா என்னுடைய தெரிந்தவர்கள், எங்கள் நண்பர் வட்டாரத்தில் என் சொந்த பந்தங்கள் நிறைய பேர் என்னை சொல்லுவாங்க, உனக்கு என்ன, நீ பிற்காலத்தில் ஊழியக்காரனாய் போயிடுவ அப்படிங்கிற மாதிரி ஒரு அந்த ஒரு டிபெண்டில் அந்த ஒரு வார்த்தை நிமித்தமாக நான் வந்துட்டேன்னா அது வந்து கர்த்தரோட ஊழியம் செய்கிறதுக்கு அது வந்து ஒரு கரெக்டான இது இருக்காது. எனக்கு கர்த்தர் எந்த விதமாக பாரப்படுத்துனா நான் வரணும் அப்படிங்கும் போது தான் எனக்கு இந்த மாதிரி வசனங்கள் என்னை ரொம்ப ஆவிக்குரிய காரியத்தில் நெருக்கினது நிமித்தமாக நானும் குடும்பமாக ஜெபித்தோம். கர்த்தர் என்னோடு பேசினார். ஊழியம் என்பது ஒரு சர்வசாதாரணமான காரியம் கிடையாது. ஏன்னா அதில் நிறையா ஒரு காரியங்கள் இருக்குது. இங்கே நான் செய்திக்கு கடந்து செல்வதற்கு முன்பாக ஒரு சின்ன ஒரு காரியம், என்னோட மூத்த ஊழியர்கள் இருக்கிறீர்கள், அனுபவம் உள்ளவர்கள் இருக்கிறீர்கள், எல்லாமே இருக்கிறீர்கள். ஒருவேளை அடியேன் பேசுகிற வார்த்தைகள் நான் கூறுகிறத குற்றங்கள் கூறிதான் தயவாக என்னை மன்னித்துக் கொள்ள வேண்டும் என்று முதலாக நான் கேட்டுக்கொள்கிறேன். நாம் கூட வசனத்துக்கு கடந்து செல்கலாம். ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம்.
ரெண்டு ரெண்டு கொரிந்தியர் மூன்று ஐந்து. எங்களால் ஏதாகிலும் ஆகும் என்பது போல ஒன்றை யோசிக்கிறதற்கு நாங்கள் எங்களாலே தகுதியானவர்கள் அல்ல, எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது.
ஆ இந்த வசனம் ஒரு அற்புதமான வசனம், அடிக்கடி நம்ம எல்லாம் வாசித்தது உண்டு. எங்களால் ஏதாகிலும் ஆகும் என்பது போல ஒன்றை யோசிக்கிறதற்கு எங்களாலே எந்த விதமான தகுதி கிடையாது. இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது நான் ஒரு தேவனுடைய மனிதன், ஸ்பர்சன் என்ற தேவ மனிதன் ஒரு அவரோட புக்கில் எழுதியிருந்தார். நான் அடிக்கடி வாசிப்பேன். நான் அதில் என்ன எழுதியிருந்தாருன்னா, even the full stop or comma, அது கூட எங்களால் நாங்கள் உரிமை கொண்டாட முடியாது. இந்த ஊழியத்தில் நான் ஒரு கம்ப்ளீட்டான ஒரு வெள்ளை பேப்பர், அதில் வந்து நான் ஃபுல் ஸ்டாப்பையோ கமாவையோ கூட வைக்கிறதுக்கு எனக்கு எந்த விதத்திலும் தகுதி கிடையாது. ஏன்னா எல்லாம் அந்த வெள்ளை பேப்பர்ல என்னுடைய தகுதியெல்லாம் நிரப்பக்கூடியவர். ஆனால் ஆண்டவரே இயேசு கிறிஸ்து மட்டும்தான் அந்த தகுதியை அவர் நிரப்புறதுக்கு அவர் முடியும் தான் சா ஸ்லாக்கியம் இருக்குது. என் இடத்துல எந்த ஒரு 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 நான் யோசிக்கவோ நான் சிந்திக்கவோ என்னுடைய செயலால் நான் அதை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது எதுவுமே கிடையாது. இந்த பவுல் என்ற இந்த தேவமனிதன் இந்த இடத்துல எழுது பொழுது பாருங்க, எங்களால் ஏதாகிலும் ஆகும் என்பது போல ஒன்றை யோசிக்கிறதற்கு நாங்கள் எங்களால் தகுதியானவர்கள் அல்ல, எங்களுடைய தகுதி தேவனால். இந்த மனுஷனை குறித்து நான் வாசிக்கும் பொழுது சில நேரத்தை நான் தனியாக நான் வாசிக்கும் பொழுது எனக்கு அப்படியே உடம்பே புல்லடிச்சு. ஏன்னா அவரோட அந்த காரியங்கள் அவர் சவுலாய் இருந்து பவுலாய் மாறி வரும்பொழுது அந்த காரியங்கள் நம்ம ஒன்பதாம் அதிகாரத்தை நம்ம அப்போஸ்தலர் வார்க்கை வாசிக்கும் பொழுது அதில் ஒரு வார்த்தை அதை நம்ம வாசித்தரலாம். இது வாசிக்கிறது எனக்கு நல்லா இருக்கும். அது அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வாசிக்கலாம். அப்போஸ்தலர்
அப்போஸ்தலர் ஒன்பது பதினாறு. அதற்கு என்னுடைய நாமத்தின் நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன் என்றார்.
ஆ எவ்வளவு ஒரு இது பாருங்க. தேவன் அந்த மனிதரை தெரிந்து கொண்ட விதமும் அவரை எப்படி தொட்ட விதமும் நம்ம பார்க்கும் பொழுது பாருங்க, அந்த சூழ்நிலையெல்லாம் நம்ம பார்த்துட்டு வருவோம். எடுத்தோன்னே தேவன் அவரை தொட்டோன்னே நீ இந்த மாதிரி இருக்க போற, நீ இப்படி இருக்க போற, நீ இப்படி ஆசீர்வாதமா இருக்க போறன்னு சொல்ல எடுத்தோன்னே அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த இடத்துல நம்ம பார்க்கும் பொழுது அவன் எவ்வளவாய் என் நிமித்தம் பாடுபட வேண்டும், அவன் எவ்வளவா என் நிமித்தம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், எவ்வளவா இப்படி இத்தனை சபையை ஸ்தாபிப்பான், இத்தனை ஜனங்களை ரட்சிக்கும் கொண்டு வான்.
பாடுபட
இந்த இடத்துல மிச்சம் இல்லை. என்ன பண்ண, எவ்வளவா என் நிமித்தமாய் பாடுபட வேண்டும் என்ற அந்த அந்த ஒரு காரியத்தை பவுல் அவர்களிடத்தில் தேவன் ஒப்படைக்கிறார்.
பாடுபட
அந்த மனுஷன் இந்த இடத்துல என்ன சொல்றாரு பாருங்க, நம்ம ரெண்டு குழந்தை மீண்டுமா வருவோம். எங்களால் நான் செய்த இந்த ஊழியமோ நான் செய்த இந்த காரியங்களோ நான் எதுவுமே எந்த ரீதியிலும் நான் தகுதி அற்றவன் கிடையாது. அதான் பாருங்க எவ்வளவு அழகா சொல்றார், எங்களால் ஏதாகிலும் தகுதி ஆகிறதுக்கு நான் வந்து எந்த விதத்திலும் யோசிக்கிறதுக்கோ, நான் இவ்வளவு தூரம் இந்த கடந்து வந்திருக்கிறேன், இத்தனை சபைகளை கடந்து வந்திருக்கிறேன், இத்தனை போராட்டங்களை கடந்து வந்திருக்கிறேன், இத்தனை அடி உதை எல்லாத்தையும் நான் கடந்து வந்திருக்கிறேன், அதெல்லாம் என்னத்தையும் நான் என்னோட சிந்தையில வைக்கல. ஏன்னா இதெல்லாம் அனுபவிக்க தேவன் என்னை பண்ணிட்டார், என்னை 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 கூப்பிடுறப்ப என்ன பண்ணிட்டார், பவுலே உனக்கு இது என்ன பண்ணியிருக்கிறேன், உன்னை கிஃப்டா இதுதான் உனக்கு கொடுத்துருக்கிறேன், உனக்கு பெரிய அந்தஸ்தோ பெரிய பாக்கியமோ எது நான் உனக்கு கொடுக்கல, உனக்கு கிஃப்டா நான் என்ன கொடுத்துருக்கிறேன், பாடுகள், நிந்தைகள், அவமானங்கள், வேதனைகள் இதுதான் கொடுத்துருக்கேன். அதை அந்த அதை அனுபவிச்சு அந்த பவுல் என்ன சொல்றாருன்னா, எங்களால எதையுமே நான் சிந்திக்க முடியாது. அந்த ஸ்பர்ஜன் என்ற தேவ மனிதன் என்ன சொன்னார்னா, என்ன even the full stop and comma கூட நான் வைக்கிறதுக்கு எனக்கு ரைட்ஸ் இல்லை. ஏன்னா அந்த நான் ஒரு பிளாங்கான பேப்பர். இந்த ஊழியத்தில் நான் வரும் பொழுது, இந்த ஊழியத்தில் நான் அடியெடுத்து வைக்கும் பொழுது எனக்கு எந்த விதமான தகுதியை யோசிக்கிறதுக்கு இல்லை. இன்னைக்கு நம்ம சமுதாயம், இன்னைக்கு நம்ம இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிற இடத்துல கிறிஸ்துவ ஒரு இதில் நம்ம பார்க்கும் பொழுது எப்படி இருக்குதுன்னா, இன்னைக்கு என்ன வச்சுக்கிறாங்க, பாஸ்டர்னு சொல்றாங்க, பிஷப், என்னது இன்னும் என்னது இன்னும் நிறைய காரியங்கள் இருக்குது. ஏன்னா ரெவரண்ட். ஆனா இந்த இடத்துல இந்த மனுஷனோட ஸ்லா இந்த மனுஷனோட ஊழியத்தை பார்க்கும் பொழுது ஒரு இடத்துல கூட அவர் என்ன சொல்ல, நான் இதை செஞ்சேன் நான் அதை செஞ்சேன்னு மனுஷன் எங்கேயுமே சொல்ல. அடி வாங்கிட்டு உத வாங்கிட்டு கொண்டு தூக்கி எறிஞ்சிட்டாங்கன்னு சொல்றப்ப கூட அவர் என்ன சொல்றார், எதை பத்தியுமே அவர் பேச ஒரு இடத்துல கூட அவர் வந்து புலம்புனதாகவோ ஒரு இடத்துல அவர் வந்து தன்னை மெச்சிக்கொண்டதாகவோ எந்த இடத்துலையுமே இந்த இடத்துல வார்த்தை. அதனால அப் அந்த ஒரு இதை அவர் ருசித்ததுனால தான், அதான் என்னது கிறிஸ்துவின் அன்பை அவர் என்ன பண்ணார், ருசித்து அதை என்ன பண்ணியிருக்காரு, அந்த அளவுக்கு அவர் அதை உள்ள எடுத்திருக்காரு. அதனால தான் இந்த ஐந்தாம் வசனத்தை அதனால தான் அவ்வளோ அழகா சொல்றாரு. பாருங்க, இன்னொரு வசனத்தை வாசிப்போம். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம்.
ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். ஆகிலும் நான் இருக்கிறது தேவ கிருபையினாலே இருக்கிறேன். அவர் எனக்கு அருளிய கிருபை விருதாவாய் இருக்கவில்லை. அவர்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன். ஆகிலும் நான் அல்ல, என்னுடனே இருக்கிற தேவ கிருபையே அப்படி செய்தது.
ஆ பாருங்க, எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு என்ன சொல்றாருன்னா, நான் இதெல்லாம் இந்த அடி உதை எல்லாம் வாங்கினதெல்லாம் எல்லாமே அவரோட கிருபை. இன்னைக்கு சில நேரத்தில் நம்மளுடைய சூழ்நிலை, நம்மளுடைய நான் புதிதாக வந்த ஊழியர் எனக்கு தெரியாது, உங்களுக்கு அனுபவங்கள் நிறைய இருக்கும். நிறையா நம்ம அந்த கஷ்டங்கள், இந்த பாடுகள், இந்த நிந்தைகள் நிமித்தமாக நம்ம அதில் கடந்து வரும் பொழுது நமக்கு சில நேரத்தில் சலிப்புகள் ஏற்படலாம். நான் எங்கள் எங்கள் குடும்ப ரீதியில் நான் சொல்கிறேன், ஈவன் எங்கள் அப்பா மற்றவர்கள் கூட சில நேரத்தில் ஏதாவது ஒன்று சொல்லிடலாம். ஆனால் இவரோட காரியங்களை வாசிக்கும் பொழுது தினம் தினம் இதில் நான் இதில் கடந்து வரும்பொழுது ஒரு இடத்துல கூட இந்த மனுஷன் இப்படிப்பா இப்படி எப்படி எப்படி இவர் தாங்கியிருப்பார், எப்படி இது பண்ணியிருப்பார் அப்படிங்கிறதுனா, ஏன்னா அந்த அந்த நம்ம வாசித்தோம் கிறிஸ்துவினோட அன்பு நெருக்கி ஏவனது நிமித்தமாக இவர் என்ன பண்ணல, எந்த இடத்துலையுமே அவரோட தனிப்பட்ட ரீதி எங்கேயுமே வைக்கல. அதனால பாருங்க, ஆகிலும் நான் இருக்கிறது தேவ கிருபையினாலே இருக்கிறேன், அவர் எனக்கு அருளிய கிருபை விருதாவாய் இல்லை. அப்படின்னு என்னன்னா, நான் இந்த ஊழியத்தை பெற்றிருக்கிற நான் அதை நான் எந்த வண்ணமா செய்கிறேன், அதை நான் வீணா போக்கடிச்சிடறேன்னா, இல்லை வீணா மக்களோட லாபத்திற்காக, இல்லை மற்றவர்களோ சுய இதுக்காக நான் செய்கிறேன்னா, இல்லை தேவனுடைய பணிக்காக அது உண்மையாக செய்ய. அதான் என்ன சொல்றாருன்னா, அவர் எனக்கு அருளிய கிருபை விருதா வாய் போகவில்லை.
இருக்கவில்லை.
அப்ப விருதாவாய் போகணும்னா இந்த ஊழியத்தை பெற்ற நான், ஒன்றுமில்லாத நான், எதற்கு புரோஜனமற்ற நான் என்ன பண்ண போறேன், அதை நான் எந்த விதத்திலும் வீணாக பயன்படுத்த போவதில்லை. மனுஷருடைய பெருமைக்காகவோ, மனுஷரனை புகழும், இல்லை நான் இன்னும் சபையில் நிறைய விசுவாசிகளை, சபை பேர் இதுக்காக நான் எந்த இடத்துலையுமே இந்த மனுஷன் எங்கே நம்ம பார்த்தாலுமே சபையை பற்றியோ எதை பற்றியும் பேச மாட்டார். என்ன பேசுவார்? விசுவாசிகளுக்காக தன்னை நான் சாகிறதுக்கு கூட ரெடி, கர்ப்ப வேதனை படுகிறேன்றார். என்ன பண்றார் எல்லாம், ஏன்னா இவரோட அந்த அந்த தனிப்பட்ட ரீதியாக நம்ம யோசிக்கும் பொழுது, தனியாக யோசிக்கும் பொழுது வந்து சில நேரத்தில் நம்மளால ஜீர்ணிக்க முடியாத ஒரு காரியமாக இருக்கு. அதனால தான் அவர் என்ன பாருங்க, ஒன்பதாம் வசனத்துல மே ஒன்பதாம் வசனத்துல ஒரு காரியம் சொல்றார்.
நான் அப்போஸ்தலர் எல்லாரிலும் சிறியவனாயிருக்கிறேன். தேவனுடைய சபையை துன்பப்படுத்தினதினாலே நான் அப்போஸ்தலன் என்று பெயர் பெறுவதற்கும் பாத்திரன் அல்ல.
இந்த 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 மனிதனை பற்றி பார்க்கும்போது இரு நாலஞ்சு இடத்துல அவர் சொல்றார், தான் யார் என்பதை நினைவு கூர்ந்துட்டே இருக்கிறார். நான் முன்னாடி எப்படி இருந்தேங்கிறத இங்க சொல்லுவார் பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரத்தில் சொல்லுவார். நம்ம அதிகம் வாசிச்சலாம். பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம், பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம்.
பிலிப்பியர் நிருபம் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். பக்தி வைராக்கியத்தின்படி சபையை துன்பப்படுத்தினவன், நியாயப்பிரமாணத்திற்குரிய நீதியின்படி குற்றம் சாட்டப்படாதவன் ஆகிலும்.
ஆ ஓகே பிரதர், thank you. பாத்தி ஓகே, thank you brother. என்னன்னா பாத்தீங்கன்னா என்னன்னா அவர் என்ன சொல்ல பாருங்க, அடிக்கடி தான் எப்படி இருந்தது என்பதை ஞாபகப்படுத்துகிறார். ஏன்னா நான் எங்கிருந்து வந்தேன்னு எனக்கு ஞாபகம் இல்லாம போச்சுன்னு வச்சுக்கோங்க, நமக்கு என்ன வந்துடும்? தலகணம் வந்துடும், மேட்டி வந்துடும். அதனாலதான் அந்த மனுஷன் என்ன பண்றாருன்னா, தன்னோட இதை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி தான் எப்படி இருந்தேங்கிறத ஒருத்தர் மென்ஷன் பண்ணிடுறாரு. எப்பா நான் இந்த மாதிரி சபையெல்லாம் அடிச்சிட்டு இருந்தேன், விசுவாசிகளை துன்பப்படுத்திட்டு இருந்தேன், ஆனா அவர் என்னைய அட்டகாசமா இழுத்துட்டு வந்துட்டார். இழுத்துட்டு வந்தது மட்டும் இல்லாம என்னை என்ன பண்ணிட்டார், ஆரம்பத்தில் என்ன சொல்லிட்டார், பவுலே உனக்கு வந்து அட்டகாசமான ஒரு காரியத்தை வச்சிருக்கிறேன். என்னென்ன ஜாலியாக வீட்டில் உட்காந்துட்டு அமைதியாக உட்காந்துட்டு இல்லை, என்னது உன்னை அடிச்சு தூக்கி போட்டு உதைக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு காரியத்தை உனக்கு வச்சிருக்கிறேன். அதை தான் என்ன சொல்றாருன்னா, இந்த பாருங்க, நான் சபையை துன்படுத்தினவன் சொன்ன அந்த மனுஷன் அடுத்த வார்த்தையில என்ன சொல்ற, ஆகிலும் நான் இருக்கிறது தேவ கிருபையினாலே இருக்கிறேன். அந்த கிருபை நான் என்ன பண்ண மாட்டேன், விருவதா விருதாவாய் போக்கடிக்கவே மாட்டேன். இந்த ஊழிய பாதையில் தேவன் ஜான் ஸ்டீபனாகி என்னை அழைத்து இந்த இடத்தில் நிற்க வச்சிருக்கிறார் அப்படின்னா, என்னுடைய சிந்தை, என்னுடைய செயல், என்னுடைய நோக்கம் எல்லாம் என்ன இருக்குன்னா, ஆண்டவரே நீர் இவ்வளோ பெரிய இந்த பாக்கியத்தை ஒன்றுமில்லாத எனக்கு கொடுத்திருக்கிற பொழுது நான் எந்த விதத்தில் உங்களுடைய ஊழியத்தை நான் விருதாவாய் விட மாட்டேன். அப்படி விட்டுட்டேன்னா நான் என்னை அழைத்த அந்த நோக்கத்தை நான் வீணடிக்கிறதா இருப்பேன். அதான் பாருங்க எவ்வளவு தெளிவு. அது பாருங்க, அவர்களில் எல்லாரும் நாம் நான் அதிகமாக பிரயாசப்பட்டேன், ஆகிலும் நான் அல்ல, என்னோட இருக்கிற தேவ கிருபை. அந்த கிருபை மட்டுமே அந்த மனுஷனை இந்த அளவுக்கு நடத்தி வந்து. நான் ஒரு ஒரே ஒரு காரியம் ஒருத்தரை குறித்து நம்ம அடிக்கடி தெரிஞ்சிருக்கும். பில்லி கிரகாம் பில்லி கிரகாம் ஒரு ட்ரிப்பு அமெரிக்கா ஜனாதிபதியை நேருக்கு நேர் சந்திக்கும் பொழுது அவரும் இவரும் நேருக்கு நேர் பேசிக்க ஒரு ஆவிக்குரிய காரியம் பேசிட்டு இருக்காங்க. அது நான் ஒரு புக்கில் படிச்சது தான் நடந்த காரியம். அப்போ பேசிக்கும் பொழுது அந்த ஜனாதிபதி கேட்குறார் பில்லி கிரகாம்கிட்ட, எப்படி நீங்கள் என்ன செஞ்சிட்டு இருக்கிறீங்க, உங்களோட வேலை என்ன அப்படிங்கும் பொழுது பில்லி கிரகாம் சொன்னாராம், உங் நீங்க செஞ்சிட்டு இருக்கிற அந்த வேலையோட நான் நான் செய்கிற உத்தியோகம் பெருசு. என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது, இந்த அண்ட சராசங்களை எல்லாம் படைத்த கர்த்தாதி கர்த்தா ராஜாதி ராஜா வல்லமையுள்ள தேவனுக்கு நானு வேலைக்காரனாய் இருக்கிறேன் என்று சொன்னாராம். அப்ப அந்த ஜனாதிபதி கையை கொடுத்துட்டு சொன்னாராம், கிரேட் மிராக்கிள் அப்படின்னாராம். என்ன என்னன்னா இது வந்து நம்மளால ஜீர்ணிக்க முடியும். அப்ப இந்த பணியை, இந்த இவ்வளோ பெரிய ஒரு அற்புதமான ஒரு காரியத்தை இந்த அடியேனுக்கு தேவன் கொடுத்திருக்கிறார் அப்படின்னா, நம்ம வாசித்த பிரகாரமாக எங்களால் ஏதாகிலும் யோசிக்கிறதுக்கு நான் எந்த விதத்திலும் ஆண்டவரே நான் தகுதியே கிடையாது, நான் ஒரு குப்பை அப்படின்னு தான் என்ன சொல்றார் பவுல் அவர்கள் சொல்றார். ஏன்னா நான் வந்து ஆண்டவரே நான் வந்து இப்படி இருந்தேன் அப்படி இருந்தேன், எனக்கு இந்த இந்த அளவுக்கு எனக்கு அறிவு இருந்தது, இந்த அளவுக்கு எனக்கு ஞானம் இருந்தது அப்படின்னு நான் யோசிக்க எனக்கு எந்த விதத்திலுமே அந்த மாதிரி எனக்கு எந்த காரியம் கிடையாது. ஆண்டவரே நீர் எனக்கு பாராட்டின் இந்த ஸ்லாக்கியம், இந்த பாக்கியம் இதெல்லாம் வந்து எங்கிருந்து ஆண்டவர் எனக்கு கிடைத்திருக்கும் அப்படின்னு அவர் யோசிக்கும் பொழுது அந்த காரியத்தை அவர் எவ்வளவு அழகாக சொல்ல, ஆகிலும் நான் இருக்கிற ஆகிலும் நான் இருக்கிறது தேவ கிருபையினாலே இருக்கிறேன், அவர் எனக்கு அருளிய கிருபை விருதாவாய் போகவில்லை. ஆண்டவரே எங்கேயோ நான் வந்துட்டு இருக்கும் பொழுது, நான் போகும் பொழுது சபையை அடிக்க போயிட்டு இருந்தேன், என்னை பிடிச்சி இழுத்துட்டு இருந்தீங்க. இழுத்துட்டு வந்தது மட்டும் இல்லை, என்ன அடுத்ததே சொல்லிட்டீங்க, என்ன சொல்லிட்டீங்க, இவன் என்னால் பயங்கரமான வேலைகளை செய்கிறேன். அதான் அவரோட காரியங்கள் நம்ம படிக்கும்பொழுது அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இன்னொரு வசனத்தை நாம் கூட வாசிக்கலாம். இரண்டு கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வாசிக்கலாம்.
ரெண்டு கொரிந்தியர் ரெண்டு பதினாறு. கெட்டு போகிறவர்களுக்குள்ளே மரணத்திற்கு ஏதுவான மரண வாசனையாகவும் ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளே ஜீவனுக்கு ஏதுவான ஜீவ வாசனையாகவும் இருக்கிறோம். இவைகளை நடப்பிக்கிறதற்கு எவன் தகுதியானவன்?
ஆ எவ்வளோ வரப்ப இவைகளை நடத்துவதற்கு எவன் தகுதியானவன். அதான் எவ்வளோ அழகா சார், ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளே ஜீவனுக்கு ஏதுவான ஜீவ வாசனையாகும். இப்ப நேற்றிலிருந்து பல காரியங்கள் நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். எவ்வளோ பிரயாசங்கள், எவ்வளோ இது ஆண்டவரே, இதெல்லாம் என்னது வீணாய் போய் கூடக்கூடாது. ஏன்னா எங்களோட தகுதி இல்லை ஆண்டவரே, உமக்காக நாங்கள் இங்கேயும் அங்கேயும் அலைகிறோம், உமக்காக நாங்கள் இவ்வளோ பிரயாசப்படுகிறோம் ஆண்டவர், இதை நீர் எங்களுக்கு கொடுத்த அவ்வளோ பெரிய பாக்கியம். இந்த உலகத்தில் என்னென்னமோ வேலைகள்லாம் இருக்குது, எவ்வளோ சம்பாதிக்கிறதுக்கு வேலை இருக்குது, எவ்வளோ என்னென்ன காரியங்கள் இருக்குது ஆண்டவரே. ஆனால் உம்முடைய பணி என்பது எவ்வளோ ஒரு முக்கியமான காரியம். அதை செய்வதற்கு எங்களுக்கு இந்த நேற்றிலிருந்து இம்மட்டுமாக நீர் இந்த சாக்கியத்தை கொடுத்து, அதான் பாருங்க, இவைகளை நடப்பிக்கிறதற்கு எவன் தகுதியான இந்த அதுதான் இந்த இந்த பவுலவர்களை வாசிக்கும் பொழுது, அதனால இந்த வசனம் என்னன்னா, எங்களால் ஏதாகிலும் அப்படின்னு யோசிக்கும் பொழுது என்னன்னா, நான் எந்த விதத்திலுமே நான் எதுக்குமே பாத்திரமற்றவன். எந்த ஒரு பத அந்த பர்சன் எழுதுன அவர் அழகாக எழுதியிருப்பார் ஒரு பேப்பர் போட்டு, அந்த ஃபுல்லையும் கமா கூட என்னால் போட முடியாது. ஏன்னா நான் இந்த இடத்துல நிற்கிறேன் அப்படின்னா அவருடைய அந்த கிருபையும் அந்த இரக்கமும் அந்த தயவும் என்னை மட்டுமாக வழிநடத்து. என்னோட தற்பெருமையோ என்னுடைய சூழ்நிலைகள் என்னுடைய காரணங்கள் எனக்கு இருந்த இதெல்லாம் என்னுடைய எந்த விதத்திலும் எனக்கு கிடையாது. ஆண்டவரே நீர் மட்டுமே எனக்கு போதும், நீர் ஒருவரே என்னை வழிநடத்துகிறீர், இம்மட்டுமாக நடத்துகிறீர். நம்ம கூட பல இடங்கள் போகும்போது, இன்று கூட சில இடங்களில் போகும்போது சில விதமான எதிர்ப்புகள் வந்துருமோ அப்படின்னு ஒரு அச்சம் இருந்தது. ஆனால் தேவன் எதிர்ப்புகள் வந்தாலும் அதன் மத்தியில் நம்மளை, அதுதான் அவர் என்ன சொல்றார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அதனாலதான் வேதத்தில் சில இடங்களை நாம் பார்க்கிறோம் என்னன்னா எதிர்ப்புகள் போராட்டங்கள் இதெல்லாம் என்னன்னா, அதான் அவர் என்ன சொல்றார், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அச்சு அடையாளங்களை என் சரீரத்தில், அந்த வசனத்தின் வாசனை கலாத்தியர் கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனம்,
கலாத்தியர் ஆறு பதினேழு. இனிமேல் ஒருவனும் எனக்கு வருத்தம் உண்டாக்காதிருப்பானாக. கர்த்தராகிய இயேசுவினுடைய அச்சடையாளங்களை நான் என் சரீரத்திலே தரித்து கொண்டிருக்கிறேன்.
அச்சு அடையாளங்களை சரீரத்திலே தரித்து கொண்டேன். நான் தெரிந்த நான் ஒரு நாள் நான் போன வருடம் எனக்கு கோயம்புத்தூர் செல்ல நேர்ந்தது. அங்கே நான் போயிருந்தப்ப போண்டிஸ் என்ற ஜனங்கள் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அங்கே கிறிஸ்துவ அங்கே சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு அங்கே நான் போக நேர்ந்த பொழுது அங்கே பார்த்தேன், அவர்கள் அந்த கையெல்லாம் ஒரு மாதிரி ஒரு பச்சை ஒரு இது ஒன்று குத்திருந்தாங்க. நான் அவங்க கிட்ட அப்புறம் பேச நேர்ந்து அவங்க கிட்ட பேசிகிட்டு இருக்கும்பொழுது என்ன சொன்னாங்கன்னா, எங்களை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட எல்லா சமுதாயத்திலேருந்து நாங்கள் ஒரு தனிப்பட்ட ரீதியாக இருக்கிறனால எங்களை இதை வச்சு ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் கேட்கும் பொழுது அப்போ என்னன்னா, அந்த குறிப்பிட்ட ஒரு ஜனம், குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தை அந்த ஒரு நம்ம சுற்றி இருக்கிற எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஒரு முத்திரையை அவங்களோட இதில் போட்டிருக்காங்க. அதே மாதிரி தான் இங்கே பவுல் என்ன சொல்றாருன்னா, கர்த்தராகிய இயேசுவினுடைய அச்சு அடையாளங்களை என்னுடைய சரீரத்தில் நான் சுமந்து திரிகிறேன்.
சரீரத்தில்.
அச்சடையாளங்கள் என்ன? என்னோட சரீரத்தில் நான் ஜான் ஸ்டீபன் இங்கே நிற்கிறேன்னா என்னோட அச்சடையாளம் என்ன? சிலுவை எடுத்துட்டு நான் பின்பற்றணும். சிலுவை என்பது என்ன? பாடுகள், நிந்தைகள், அவமானங்கள், வேதனைகள், துக்கங்கள், கவலைகள் எல்லாம் என்னை சில நேரத்தில் அடிப்பாங்க, சில நேரத்தில் என்னை தூக்கி போடுவாங்க. இதெல்லாம் நான் தாங்கிக் கொள்றதா என்னோட அச்சு அடையாளங்க. ஆனால் இன்னைக்கு இதெல்லாம் கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. எனக்கு தெரிஞ்ச சில நேரத்தில் சில காரியங்கள் நடக்கிறது நம்ம பார்க்குது. ஆனால் நம்ம நம்மளுடைய காரியங்கள் ஊழியர்களாகிய என்னுடைய அனுபவம் வாய்ந்த எல்லாரும் நம்ம இங்கே இருக்கும் பொழுது தேவன் ஒரே ஒரு காரியத்தை நமக்கு நினைவுபடுத்த இருக்கிறார். என்னன்னா, அந்த நம்ம வாசித்த அந்த ஒரே ஒரு காரியம், மூன்றாம் அதிகாரத்தை, எங்களால் ஏதாகிலும் ஆகும் என்பதை நாங்கள் யோசிக்க முடியாது ஆண்டவரே. ஏன்னா நான் அப்படி ஒருவேளை யோசித்தேன்னா நான் என்றைக்குமே ஒன்றுமில்லாமல் நான் போய் என்னோட ஊழியம் ஒன்றுமில்லாமல் போயிடும், என்னுடைய தகுதி ஒன்றுமில்லாமல் போயிடும். ஏன்னா நான் உம்முடைய அச்சடையாளங்களை நான் தரித்திருக்கிறேன், உம்முடைய குணாதிசயங்களை நான் தரித்திருக்கேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோட குணாதிசயம் என்ன? அவர் சிலுவையில் எப்படி நடந்து கொண்டார்? ஒரு வார்த்தையும் பேசல. தன்னை அடித்தவர்களை என்ன பண்ணா திரும்பி எது இவர்களை மன்னியும் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு ஈஸியாக கடந்து போயிட்டார். அதுதான் என்னன்னா பவுல் என்ன சொல்றாருன்னா, ஆண்டவரே உம்முடைய அச்சடையாளங்களை தரித்த நான் நான் என்ன பண்ண போறேன்னா, நான் எந்த ரீதியிலும் எந்த சூழ்நிலையிலும் எந்த பாயிண்ட்லையும் நான் என்ன பண்ண மாட்டேன், என்னையே நான் மேன்மைப்படுத்த மாட்டேன். இந்த ஊழியம் அனைத்துமே உமக்கே கம்ப்ளீட்டாக நான் சமர்ப்பிக்கிறேன். ஏன்னா அப்படி நம்ம சொல்லும் பொழுதுதான் தேவன் நம்மளை இந்த வண்ணமாக கடந்து வந்ததற்கு, இந்த வண்ணமாக நம்ம வழிநடத்தி வந்ததற்கு நம்ம அது வந்து ரொம்ப நமக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். ஒருவேளை சோர்வுகள் வரலாம் ஊழியத்தில், ஒருவேளை கஷ்டங்கள் வரலாம், சில நேரத்தில் பண தேவைகள் வரலாம், சில நேரத்தில் குடும்ப சூழ்நிலைகள் வரலாம், சில நேரத்தில் வியாதி நிமித்தமாக பல காரியங்கள் நம்மளை அச்சுறுத்தலாம். ஆனால் எந்த விதத்திலும் தேவன் நம்மளை கைவிடாத தேவனாய் மட்டுமாக காத்துரு. அதனால தான் அடிக்கடி பவுல் அவர்கள் நம்ம பார்க்கும்பொழுது அவரோட ஒவ்வொரு சாப்டராக நம்ம நோட் பண்ணிட்டு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா, அவர் எந்த இடத்துலையுமே தன்னுடைய கஷ்டங்களை எங்கேயுமே ஷேர் பண்ணது கிடையாது. அது வந்து அவர் சொன்னதாக நம்ம பார்க்க முடியாது. அவர் ஒரே ஒரு காரியத்தை அடிக்கடி சொல்லிட்டு வருவார், நான் என்ன, நான் அதை பிடிச்சிட்டேன்ப்பா, என்னது பிடிச்சிட்டேன், நான் அதை என்ன பண்ண போறேன், தொடர்ந்து போயிட்டே இருப்பேன். தொடர்ந்து ஓடும் பொழுது எனக்கு பின்னாடி அடிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதை பற்றிலாம் எனக்கு கவலையும் கிடையாது, அதை பற்றி யோசனை, அதை யோசிக்கிறதுக்கு எனக்கு டைம் கிடையாது. ஏன்னா நான் பிடித்த நோக்கம் ஒன்று, நான் எதற்காக நான் பிடித்தேனோ அதை நோக்கி தான் நான் ஓடிட்டு இருக்கிறேன். பின்னாடி அடிகள் உழுகிறது, என்னை காரி துப்புறது, என்னை நிந்திக்கிறது, இதை பற்றிலாம் நான் யோசிச்சிருந்தேன்னா நான் என்ன பண்ண முடியாது, தொடர்ந்து என்னால் ஓட முடியாது. அதனால தான் அவர் என்ன சொல்லிட்டார், ஆண்டவரே நான் உமக்காக உடைய அச்சடையாளங்களை நான் அந்த சிலுவையை நான் வந்து மாட்டிக்கிட்டேன், அப்போ நான் என்ன பண்ண போறேன், உமக்கு உளுந்ததெல்லாம் எனக்கும் உழுகு, அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பார்.